ஓம் முருகா போற்றி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். என் அன்பு குழந்தையே, உனக்கு மிகவும் பிடித்த நபரை பற்றி ஒரு உண்மையை சொல்ல வேண்டும் என்று இப்பொழுது உன்னோடு உன் அப்பன் முருகன் பேச வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய், நான் அவரை நினைத்து கொண்டே இருக்கின்றேன், அவரோ என்னை பற்றி நினைக்கவே இல்லை என்று நீ நினைக்கிறாய் அல்லவா? என் அன்பு குழந்தையே, அவரின் எண்ணங்கள் எல்லாம் உன்னை சுற்றி சுற்றித்தான் வருகிறது. அவரின் மனதுக்குள்ளேயும் உன்னை பற்றிய மிகப்பெரிய ஆசையும் இருக்கிறது. அவரை விட்டு பிரிந்து வந்து விட்டோமே என்று உன்னை பற்றிய வேதனையில்தான் அவரும் இருக்கின்றார். உனக்கான எண்ணங்களும் செயல்பாடுகளும் நீயும் அவரை நினைத்து கொண்டு தான் இருக்கின்றாய். இருவருக்கு ஒருவர் மீது ஒருவர் அன்பு வைத்துத்தான் வாழ்கிறீர்கள். ஏன் சாயப்பா எங்களுக்குள் பிரிவு வந்தது என்று தானே என்னிடம் கேட்கின்றாய். இப்பொழுது சொல்கின்றேன் என் அன்பு குழந்தையே, சில பேரின் சூழ்ச்சியில் இந்த மாய உலகில் கெட்டது நடக்கத்தானே செய்கிறது. அது மட்டுமில்லை, உன் வாழ்க்கையில் விதி இப்படித்தான் விளையாடுகிறது. இது என் கர்ம வினையில் எப்படி ஆகுமோ என்று கவலை உனக்கு வேண்டாம். அத்தனையும் உன் அப்பன் முருகன் நான் முறியடித்து உனக்கு சொந்தமானவரை உன்னோடு சேர்த்து உன்னை ஆச்சரியத்திலும் மகிழ்ச்சியிலும் மனம் குளிர வைக்கப் போகின்றேன். சாயப்பா, இப்பொழுது நான் படும் கஷ்டம் உனக்கு தெரியவில்லையா? அவரை பிரிந்து நான் எவ்வளவு கஷ்டப்படுகிறேன் என்று என்னிடம் கேட்கின்றாய் அல்லவா? சற்று பொறுமையாகவே நீ இரு. உனக்கான காலம் இது வந்துவிட்டது. அவரை நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். அவர் உனக்கானவராக இருக்கும்போது அவரை மற்றவரிடம் நான் கொடுக்க மாட்டேன். நீதான் வேண்டும் என அவரும் உறுதியாகத்தான் இருக்கின்றார். இப்படி இருந்தும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்காமல் இருந்து விட்டீர்கள். இந்த உண்மையான அன்பை நான் எப்படி அலட்சியப்படுத்துவேன்? யாரில் எந்த தடைகள் வந்தாலும் எந்த தடைகள் செய்தாலும் நான் பார்த்து கொண்டிருக்க மாட்டேன். உனக்கானவரை உன்னிடம் நான் சேர்த்தே தீர்ப்பேன். இதை பற்றி நீ மற்றவர்களிடம் பேச வேண்டாம். நீ பல சோதனைகளையும் வேதனைகளையும் துரோகங்களையும் அவமானங்களையும் பழி சொற்களையும் சந்தித்து விட்டாய். எப்பொழுது அப்பா எனக்கு இதிலிருந்து விடை கிடைக்கும் என்று என்னிடம் கேட்டாய் அல்லவா? நான் உன்னை அவமானிய ப அவமானப்படுத்தியவர்களுக்கு விடை கொடுத்து கொண்டு தான் இருக்கின்றேன். நீ எதை பற்றியும் கலங்காதே. நீ இப்பொழுது படும் கஷ்டங்களை பற்றி நினைக்காதே. இந்த கஷ்டத்தில் நீ பெரிய அனுபவ பாடத்தை கற்றுக்கொண்டிருப்பாய். இதற்காக கலங்காதே. வெற்றியும் தோல்வியும் வாழ்க்கையில் மாறி மாறித்தான் வந்து கொண்டிருக்கும். வெற்றி வந்தால் சந்தோஷம் அடைகிறாய் அல்லவா? அதுபோல் தோல்வி வந்தாலும் அதையும் ஏற்றுக்கொள்ள பழகு. நல்லதையே நினை, நல்லதே நடக்கும். உங்கள் இருவரை சுற்றி இருக்கும் சூழ்ச்சிகளிடம் இடம் கொடுக்காமல் இருவரும் விட்டு கொடுத்து அவர்கள் முன்னால் நீங்கள் வாழ்ந்து காட்டுங்கள். உங்களுக்கு துணையாக உங்கள் அப்பன் முருகன் நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். எதற்கும் கவலை கொள்ளாதீர்கள். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் அப்பா போற்றி, ஓம் முருகனே போற்றி. நன்றி, வணக்கம்.